இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் மறுபடியும் ரெண்டு அழகான நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம thala thalapathy அப்படின்னு சொன்னாலே ஃபேன்ஸ் கூட்டம் அப்படியே குவிஞ்சிருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேர் ஒரு பீக்கில் இருக்காங்க அப்படின்னா வந்து இவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஈக்குவலான ஃபேன் பேஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் விக்ரம். ஸோ chiyaan விக்ரம் அப்படின்னு சொன்னாலே இவங்க ரெண்டு பேர் ஃபேன்ஸும் வந்து அவங்களுக்கு ஃபேனாக இருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு நியூட்ரலான ஒரு பர்சன் கூட சொல்லலாம். விக்ரமுக்கு அவங்களுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. அண்ட் மூணு பேரும் சரி அப்போலேருந்து இப்போ வரையும் அந்த ஃபேன்ஸை ஹோல்டு பண்ணி வச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மூணு பேர் போட்டி போட்டாங்க. போட்டி போட்டேன்னா வெளியிலலாம் போட்டி போடல, படத்தில் வந்து கொஞ்சம் மோதிக்கிட்டாங்க. எப்படின்னா ஒரே டைம் வந்து மூணு பேர்த்து படம் ரிலீஸ் ஆச்சு. என்னென்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமலை, அப்புறம் ஆஞ்சநேயா, பிதாமகன், இந்த மூணு படம் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகி எந்த படம் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி டாபிக்லாம் போச்சு. பட் மூணு படமும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. அதில் பிதாமகனும் சரி திருமலையும் சரி கொஞ்சம் கூடுதல் சக்ஸஸே கொடுத்துச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷம் வந்து மூணு பேர்த்தோட படம் ஒட்டுக்கா ரிலீஸ் ஆகல, மூணு பேர்த்தோட படம் மோதவும் இல்லை. ஆனால் இப்போ அதுக்கான டைம் வந்துருச்சு. அடுத்த வருஷம் 2020 வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பரான 2020 மேட்ச் போல சினிமா வட்டாரத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏன் கேட்டிங்கன்னா 2020 சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு படம் ரிலீஸ் ஆக போகுது. Thala 60, Thalapathy 64, Chiyaan 58. So இந்த மூணு படத்துக்கும் டைட்டிலாம் இன்னும் வைக்கல. ஸோ ஆனால் இந்த மூணு படங்களும் 2020 சம்மருக்கு ரிலீஸ் ஆக போகிறதா பேசப்படுது. அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த மூணு பேர்த்த படமும் மோத போகுது மறுபடியும் பல வருடங்கள் கழிச்சு. ஸோ மூணு பேர் படம் மோதுச்சுன்னா யாரோட படம் வந்து வெற்றி பெறும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா thala 60க்கு வந்து ஹெச்வி நோசன் டைரக்ஷன் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி டாபிக்லாம் போயிட்டு இருக்கு. பட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தான் வந்து பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Thalapathy 64 வந்து லோகேஷ் டிரெக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் ஒஃபிஷியலாகவும் சொல்ல போறாங்க. Vikram 58 அப்படிங்கிறது வந்து எந்த படம் தெரியல. Because அவருக்கு நிறையா லைனாக நிறைய படங்கள் இருக்குது. துருவ நட்சத்திரம் இருக்குது, கடாரம் கொண்டான் இருக்குது, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பொன்னியின் செல்வன் நடிக்க போறாரு. ஸோ இதுல இருந்து எந்த படம் chiyaan 58 அப்படிங்கிறது தெரியல. பட் இந்த மூணு படங்களும் வந்து மோத போகிறது அப்படிங்கிறது எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுற ஒரு விஷயம். இந்த மூணு பேர் படம் மோச்சுனா எந்த படம் ஹிட் ஆகும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க. இதை வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரஜினிகாந்த் அப்படின்னா வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் கலெக்ஷன் கிங் அப்படின்னு நம்ம Vijay சொல்லுவோம் இல்லையா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரேக் பண்ற மாதிரி பிரபாஸ் வந்து பாகுபலி அப்படிங்கிற ஒரே படத்துல சட்டு வந்து கலெக்ஷன் வைஸ் பிரேக் பண்ணிட்டாங்க. ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பிரபாஸ் அண்ட் Vijay இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த கலெக்ஷன்ஸை நம்ம சூப்பர் ஸ்டார்னால பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா பிரபாஸ் நடிப்பில் வெளியான பாகுபலி அப்படிங்கிற படம் வந்து 500 கோடி வசூலுங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம Vijay வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு படங்கள்ல 250 crores தாண்டி அப்படியே போயிட்டாரு. ஸோ ரெண்டு முறை 250 crores சாதனை வந்து படைச்சிருக்காரு. இவங்க ரெண்டு பேர்த்தோட வசூல் பீட் பண்ணவே முடியல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினினால. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க நடிச்ச 2.0 படம் கூட 160 கோடி தான் வந்து கலெக்ஷன்ஸ் எட்டியிருக்கு. ஸோ சூப்பர் ஸ்டார்னாலேயே வந்து நம்ம பிரபாஸ் அண்ட் Vijay யோட வசூலை தோக்கடிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி சினிமா வட்டாரங்களில் டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன? சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னா நீங்கள் கருத்துக்கள் பதிவு பண்ணலாம். இல்லை Vijay ஃபேன்ஸ் இல்லை பிரபாஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா மறக்காம உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம like, comment, share and subscribe. Kalakkal cinema notification bell down தெரியுங்க. Until then, tata, bye, take care, Swathi Krishnan.